அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் Thamburan Rishabananthar. 26-4-2025 அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பயிற்சி இன்றைக்கு நடைபெற இருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய ராகு கேது கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருப்பூர் சோலாபுரியம்மன் கோயிலில் ராகு கேது பயிற்சி மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். திருநாகேஸ்வரத்தில் போய் கலந்துக்கிறவங்க கலந்துக்குங்க. ராகு கேது பயிற்சி ராகு பகவான் கும்பத்திற்கும் கேது பகவான் சிம்மத்துக்கும் வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல காலம், பொற்காலம். பலருக்கு வாழ்க்கை மாற இருக்கிறது. இந்த ராகு கேது பயிற்சியானது நம்ம லக்னத்துக்கு ராசிக்கு எந்த இடத்துக்கு வந்தாலும் அவர்கள் நமக்கு நன்மையே செய்ய வேண்டும் என எம்பெருமான் சொக்கநாதரிடம் நாம் வேண்டிக் கொள்வோம். அன்பர்களே, அருமையான சனிக்கிழமை நம்ம மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் நிறைய விஷயங்கள் என்னால் இன்னும் நம்பவே முடியல. அதில் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட குரூப்பெல்லாம் நாங்கள் வந்து 10 மணிக்கு ஆய்வாளர்கிட்ட மனு, 11 மணிக்கு ஆய்வு கூட்டம், நாங்கள் அப்படியே அங்கே கிழிச்சு கேபிள் நட்டுருவோம் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருந்தது. கடைசியில் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடிங்கிற மாதிரி நாங்களும் காத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு நாயை கூட காணோம். என்ன நாயங்கன்னு தெரியல. இந்த வெட்டி சவடால் வாய் சவடால் எவனாவது ஊருக்குள்ளே வளர்ந்தாங்கன்னா இவனுக்குள்ள எப்படித்தான் எரியும்னே தெரியல. அவங்கவுங்க உங்கள் சுய உழைப்பில் வளருங்க. அடுத்தவன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாதீங்க. அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. நீங்கள் பொறாமப்பட்டாலும் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவன் யாருக்கு எதை கொடுக்கணுமோ அதான் கொடுப்பான். ரஜினிகாந்த் பிறந்த நேரத்தில் 10,000 பேர் பிறந்திருப்பான். ஆனால் ரஜினிகாந்த் மட்டும்தான் சூப்பர் ஸ்டார். மீதி 9,999 பேர் சூப்பர் ஸ்டார் ஆகலை. கடவுள் பார்த்து கொடுக்கறதா அதெல்லாம். நானாக எதையும் முடிவு பண்ணுறதே இல்லை, கடவுள் பார்த்து கொடுக்கறதா. நீங்கள் அட்லீஸ்ட் வந்து நீங்கள் போட்ட போஸ்ட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்கள்லாம் வந்து ஆம்பளைங்க வீரமானவர்கள் நான் ஒத்துருப்பேன். அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. அப்புறம் எதுக்கு இந்த வாய்ச்சாவடால போய் வேலை வெட்டியிருந்தா பாருங்கப்பா. போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க. அதில் ரொம்ப பேர், அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நீங்கள் வர்றீங்கன்னு சொல்லிட்டு நீ உங்களுக்கு உங்கள் கூட தொடர்பில் இருக்கிறவங்க நிறைய பேர்த்துக்கிட்ட நான் சொன்னேன், ஏங்க நீங்கள் அவர் கூப்பிட்டா அவர் பொண்டாட்டியே வராது, ஊரில் இருக்கிறவங்களாம் எங்கேங்க வரப்போகிறான் அப்படின்னு எல்லாம் காமெடி பண்ணாங்க. அப்போ கூட நினச்சேன், என்னையா இவ்வளோ கேவலமாக காமெடி பண்ணுறாங்க, சரி வந்து சேர்ந்துருவாங்கன்னு நினச்சேன். கடைசியில் எல்லாரும் சொன்னது உண்மை பண்ணிட்டீங்க போய். அதனால் போய் புள்ள குட்டிகளை படிக்க வச்சு உருப்படி அதை ஜோசியம் பார்க்குற வழி இருந்தால் பாருங்கள். அடுத்தவன்ட்ட அந்த ஊரில் அவன்கிட்ட இவன்ட்ட 50 ரூபா 100 ரூபா கொடுத்து கமெண்ட் பண்ணுறது, அடுத்தவனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்து என் போஸ்ட்டுக்கு கீழே போய் கமெண்ட் பண்ணுறது, அடுத்தவனை கெஞ்சுறது, 2 கமெண்ட் போடு அப்படின்னு கெஞ்சுறது, இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஏதாவது வளர்றதுக்கு வழி இருந்தால் யோசனை பண்ணுங்கள். வாழ்க்கையாவது உருப்படட்டும்.
நீங்களா நல்லா இருக்கட்டும், சரிங்களா? உங்கள் கூட வந்து சேர்ந்துருக்கான் பாருங்க, அவனை நம்பி எதுவும் செஞ்சிடாதீங்க, சரியா? அவன் எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், சரியா? உங்கள் வாழ்க்கையை முடிக்கிறதுக்குன்னே அவன் வந்திருக்கிறான். இதை சொல்கிறதுக்கு தான் எனக்கு டைம் கிடைக்கல, இது வரைக்கும் நான் சொல்லலை, ஆனால் இப்போ சொல்கிறேன், சரியா? உங்களை முடிச்சு உங்களுக்கு சமாதி கட்டாமல் உங்கள்கிட்ட இருந்து போக மாட்டான் நம்ம செவ்வாழை. அதனால் செவ்வாழை பேச்சை கேட்டு தான் நீங்கள் இந்த ஆட்டம் ஆடுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பல நல்ல மனிதர்களை நீங்கள் விலக்கி வச்சுருக்கீங்க. உங்கள் கரியரை முடிச்சுட்டான், கிட்டத்தட்ட 75% உங்கள் கேரியரை முடிச்சு விட்டான் செவ்வாழை. இன்னும் 25% தான் இருக்குது. அதையாவது நீங்கள் காப்பாற்றிக்கணுங்கிறதான் என்னோடய ஆசை. உங்களுக்கு எனக்கு நேரடியாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்களும் நானும் ரொம்ப நண்பர்களாக தான் இருந்தோம். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், உங்களை 100% முடிச்சுட்டு உங்கள் இடத்த எடுத்துக்கிட்டு அதையும் அவனும் முடிஞ்சு அவனும் வாழ மாட்டான், அடுத்தவனையும் வாழ விட மாட்டான். நானாக 2 வருஷம் படாத கஷ்டப்பட்டிருக்கேன் அவனை வச்சு. அதனால் வெகு விரைவில் நீங்கள் 100% முடிஞ்சிருவீங்க. கொஞ்சம் உங்களை காப்பாற்றிக்கிங்க, அவ்வளோதான். இது என்னுடைய நண்பர்களுக்கான பதிவு. பொதுமக்கள் இதில் கவனம் கொள்ள வேண்டாம். பார்க்குறவனுக்கு புரிஞ்சிடும், யார் சம்மந்தப்பட்டாலும் நான் யாருக்கு சொல்கிறேங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிடும். வாங்க, திதி யோகம் கரணம் 4 நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக கால்நடை தினம், உலக அறிவுசார் சொத்துரிமை தினம், கணித மேதை சீனிவாச ராமானுஜர் அவருடைய நினைவு தினம், ஷேக்ஸ்பியருடைய பிறந்த தினம். காலை 6:13 வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. அதிகாலை 4:17 வரைக்கும் உத்தரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. காலை 6:50 வரைக்கும் வைதிருதி, அதன் பின்பு விஸ்கம்பம். காலை 6:13 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு மாலை 4:57 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு சகுனிகரணம் சனி பகவான். உலக கால்நடைகள் தினம். அன்பர்களே, கால்நடைகள் நீங்கள் வளர்த்துவதாக இருந்தால் அவர்களை நன்றாக பராமரித்துக் கொள்ளுங்கள். நம் கோமடத்தில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு உங்களால் இயன்றதை செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். சனி பகவானும் ராகு கேதும் உங்களுக்கு நன்மை செய்யட்டும். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து வாழ்க்கையில் நீங்கள் வளமாக இருக்க என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி.
இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்த்.